அமலா, டிவி ஆன் ஆகல பாரு, அது சுத்திக்கிட்டே இருக்குது. கேபிளுக்கெல்லாம் காசு கட்டுனியா இல்ல கட்டாம வச்சிருக்கியா? என்கிட்ட இருந்தா மாசம் மாசம் காசை பிடுங்கிருவ.
சும்மா இரு ஓய். குட்டி இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லி இல்லையா மாப்பிள்ளைய கூட்டிட்டு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். உமக்கு டிவி அதுல ஆஃப் பண்ணிட்டு சத்தான் ஆயிரம்.
ஓ, அவியா வரட்டு, ஏன்னா ஒரு கிளாஸ் காப்பியை போடலது.
ஓய், இப்பதானே உமட்ட சென்னை குட்டி வருதுன்னு எல்லாரும் சேர்ந்து சாய குடிச்சலாம். அது ஒரு வாயை மூடிட்டீரா.
அவர் எப்போ வருவாரு, நான் எப்போ சாய குடிச்சது? அளவு கொடுத்தது டிவியும் ஆன் ஆகாம இருக்குது. இவளுக்கு ஸ்பீக்கர் மட்டும் தான் பயங்கரமா இருக்கு.
வா, குட்டி வருது போல இருக்குது, சவுண்டு கேக்குது. குட்டி, மாப்பிள்ளை எங்க? நான் பின்னாடி வாரேன், அமைதியாயிரு.
வாங்க மாப்பிள்ள, வந்து உட்காருங்க. Okay uncle.
ஏன் குட்டி இவ்வளவு நேரம் ஆச்சு? காலையிலேயே வரலான்னு சொன்னேன். உன்னைய போல எனக்கு அங்க எனக்கு ஒரு மாமியார் கிடைக்கா, அவளை ரெடி பண்ணிட்டு அவளுக்கு சாப்பாடுலாம் வச்சுட்டு வரக்கு லேட் ஆகாதா?
என்னடி சொல்ற? நீ துணி மாத்தக்குள்ளடி லேட் ஆச்சு. 4 மணி நேரம் துணி மாத்த லேட் ஆயிட்டு அம்மா மேலே பழிய போடிய.
நீ சும்மா இரு, கொமா எனக்கு தெரியும். நீ ஏன் குட்டி இப்படி இழைச்சி போயிருக்கே? மாப்பிள்ளை வீட்டுல உனக்கு ஒண்ணும் தரலையா? அத நான் என்னன்னு சொல்லக்கு, அங்க இங்கே போலியா? ரெண்டு ஆடு மாடெல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் என்ன போட்டு வேலை வாங்கியானுவோ. இந்த மனுஷனும் சத்தங்கட்டா இருக்கிறது.
மாப்பிள்ள அப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு போய் துணியை மாத்துங்க, சாப்பிடுவோம்.
ஆமாடி ஆமா, சாப்பாடு ரெடி பண்ணு. இந்த மனுஷன் காலையிலே சாப்பிடல, அடிச்சு பிடிச்சி நான் கூட்டிட்டு வந்தேன். அவர் பசியா இருக்கு, பசி தாங்க மாட்டாரு.
இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிடலாம் போல இருக்கு, நிறைய பிரியாணி வச்சிருக்கணும்.
லே மொட்டை, அமைதியா இருந்து சாப்பிடல. உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கு மாமியார் வீட்டு போம்ப, உனக்கு மாமியார் நல்லா கோழி ஆடு மாடெல்லாம் தருவா, அங்க போய் நல்லா வெட்டி மாத்து. எனக்கு மாப்பிளைக்கு இதுதான் வெட்டி மாத்திய இடம், அதான் இங்க வெட்டி மாத்துவேன்.
ஓய் மச்சான், கொஞ்சம் சாப்பிட்டா போதும், எனக்கும் வேணாம்.
இந்த பயல உள்ள விட்டது தப்பு. நம்ம எல்லாம் சாப்பிட்ட பிறகு விட்டுருக்க வேண்டியது. இந்த பையன் சாப்பிட அடியை பாய். அவளே ரெண்டு முட்டை எடுத்து கொடுங்க. ஓய், அதை கரண்டி இருந்த பையில மண்டையில ஒரு வெட்டு வேணும்.
எல்லாரும் அதிகமாக பேசிட்டு இருக்குதியா? சாப்பாடு போடுதியாலா போடலையா? எனக்கு வேற பசியா இருக்கு. பிரியாணி என்ன வச்சுக்கிட்டு அங்கே என்னத்தை வேடிக்கை பாப்பு.
குட்டியை மாப்பிள்ளை எடுத்து கொடு.
எனக்கு கொஞ்சம் போதும், கொஞ்சம் போதும்.
என்ன ஓய், வரந்த பிரியாணி நல்லா தின்னலாம் தின்னலாம் சொல்லிட்டு வீட்டுல சோறு தின்னாம இங்க வந்தியா இல்லையா? குமாரி என்ன தருவா? பாரு, எனக்கு அம்மா பிரியாணி சிக்கன் பீஸ் எல்லாம் தந்திருக்கு, நீ நல்லா தின்னு. வா வா, நல்லா எடுத்து கொடு. நல்லா எழுது பயலுக்கு பறவை கொடுக்காண்டா, பயலு பறவை தின்னுவா. நீ மாப்பிள்ளை நல்லா கொடு.
எனக்கு பிளேட்டை ஏண்டி எடுக்க? இங்கே தா, அந்த பிளேட் எனக்கு உள்ளது. அது அந்த பிரியாணி பிளேட் எனக்கு அது. எடு, இங்கே எடு.
லே, அதிகம் பேசலன்னா கரண்டி எடுத்து மண்டையை உடைச்சு போடுவேன். என்ன மாப்பிள்ளை தின்ன விடல.
இங்கே எடுடி அந்த கரண்டியை. உனக்கு மருமோனு நீ பரவ சாப்பாடு கொடு, எனக்கு நீ தராம எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்க. இங்கே வாடி.
பிள்ளை, நீ அதிகம் பேசிட்டு இருக்காதுல போல. அப்புறம் மாப்பிள்ளை இன்னைக்கு தான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன், நீ என்ன இது மாதிரி பேசிட்டு இருக்க?
ஆ, எனக்கிட்ட வந்திருக்க, இந்த கரண்டி எடுத்து வாங்கி அடி.
மொட்டா பையனா, ஓய் பாத்துட்டா நிக்கிறீங்க, நான் மண்டையில அடிச்சா. ஓய் மருமோனே காப்பாத்துங்க. எனக்கு அம்மைய மண்டையை உடைச்சு ரத்தம் பாயுதே. ஐயோ ஓய், சாப்பிட்டது போல வந்து அம்மைய பிடி.
அப்பாடா, ஒரு வழியாட்டு மருமூனை வந்தாய். மாமியார் மண்டை உடஞ்சி எனக்கு நீ ஒரு வாரத்துக்கு ஃப்ரீ தான்.
இதுக்கு மேலே இங்கே நிற்க வேண்டாம், ஓடிடும். இவா மயங்கி விழுந்துருவா இப்போ.
நம்ம இதுல ஒரு நாலு பீஸையும் எடுத்துட்டு எப்படி என்னை சோற வச்சா மாட்டாளுவா. இவனை கொண்டு ஆஸ்பத்திரியில போட்டுட்டு நம்ம மூணு பிளேட் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு வைப்போம்.
ஓய், அங்க என்னத்த சாப்பிட்டுட்டு இருக்குது? மாமியார் அடிபட்டிருக்கு, ரத்தம் பாயுது. ஆஸ்பத்திரி போக ஆட்டோ பிடிச்சிட்டு வாலே. அங்க இருந்து தின்னுட்டு இருக்கியே.
இங்கதான் நல்ல சாப்பாடு கிடச்சுன்னு பார்த்தேன். அதுவும் இந்த மச்சாங்காரன் கெடுத்து விட்டு போட்டான்.
குட்டி மண்டையில இருந்து தக்காளி சட்னி மாதிரி ரத்தம் பாயுது, வாய்க்குள்ள போகுது. என்ன ஆட்டோ பிடிச்சு ஆஸ்பத்திரி கொண்டு போடுடி.